Hi friends, Maha Tailor and All Rounder. இன்றைக்கி எங்களோட கல்யாண நாள் செலிப்ரேஷன் விளாகும் தம்பி மகளோட ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் விளாகும் சேர்ந்தாப்புல பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். கல்யாண நாளுக்கு பட்டுச்சேலை தான் எடுக்கணும் அப்படின்னு யோசித்து போன வருஷமே ராஜ்மஹாலில் 300 ரூபாய்க்கு சீட்டு போட்டுட்டேன். 300 ரூபாய்க்கு சீட்டு போட்டால் 11 மாதம் 300 ரூபா எனக்கு கெட்டி 3300 ரூபா நம்ம கெட்டியிருப்போம். 300 ரூபா கடைக்காரவங்க போனஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்து 3600 ரூபாய்க்கு துணி எடுத்துக்கலாம். சரி, ஒரு அழகான பட்டு சேலை எடுப்போம் அப்படின்னு கடைக்கு வந்திருந்தேன். அங்கே வந்து பட்டு சேலை தான் நம்ம சீட்டு கட்டின காசுக்கு எடுக்கணும் அப்படின்றது கிடையாது. அங்கே கடைகளில் இருக்க எந்த துணி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் பட்டு சேலை வாங்குறதுக்காக வந்தேன். அங்கே இருக்கிற பட்டு சேலையை பார்த்துட்டு இது எடுக்கிறதா அது எடுக்கிறதான்னு ஒரு பக்கம் ஆசை. ஆனால் இந்த கலர் இருக்குதே இந்த கலர் இருக்குதே அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணுறதும் நிறைய இருக்கும். நம்மகிட்ட ஒரு 20-25 கலரில் பட்டு சேலை இருக்கும். அந்த கலர் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னு நினச்சா அமையவே அமையாது. இது நல்லா இருக்கா அது நல்லா இருக்கா இது இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு பல யோசனைக்கு அப்புறம் ஒரு பட்டு சேலை எடுத்தேன். ஆனால் எடுத்தது பார்த்தா என்னோட சீட் அமௌண்ட்டுக்கு கம்மியாக இருந்துச்சு. சரி, மிச்சம் இருக்கிற காசை என்னோட ஹஸ்பண்டுக்கு கல்யாண நாளுக்கு ஒரு ஷர்ட் எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஷர்ட் எடுத்தேன். அந்த ஷர்ட் வந்து என்னன்னா அந்த சீட்டு அமௌண்ட்டை காட்டி கூட வந்துச்சு. எக்ஸ்ட்ரா பே பண்ணி அவங்க வந்து அந்த காசுக்கு ஷர்ட் எடுத்துக்கிட்டாங்க. கல்யாண நாளுக்கு ரெண்டு பேரோட பட்ஜெட்டுமே சீட்டுக்குள்ளேயே முடிஞ்ச மாதிரி ஆயிருச்சு. என்னன்னா அங்கே வந்து சைஸ் மாதிரி பார்க்கையில விலை கொஞ்சம் ஷர்ட் வந்து விலை கூட தான் இருக்கிற மாதிரி தோணுச்சு. ஆனால் அவங்ககிட்ட இல்லாத கலராக இப்போதைக்கு இல்லாத கலராக எடுத்துக்கிட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் பட்டு சேலை எடுத்தனால ப்ளவுஸுக்கு ஆரி போடுறதுக்கு இல்லை எம்ப்ராய்டிங் போடுறதுக்கோ கொடுக்க முடியலை. மீஷோவில் இந்த ப்ளவுஸு ஆல்ரெடி நான் வாங்கி வச்சுருந்தேன். ஒரு வருஷம் ஆச்சு. அதுவுமே அதை வாங்கி தச்சு இந்த சாரீக்கு மேட்ச் ஆகிறதுனால போட்டுக்கிட்டேன். ரொம்ப சூப்பராக மேட்சாக அமைஞ்சிச்சு. இந்த சாரியோட கலர் வந்து ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு மஞ்சள் கலரும் இல்லாமல் ஒரு மாம்பழ கலர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு அழகான கலரு. என்கிட்ட இந்த சாரீ ஒரு ஏற்கனவே இருந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு அப்படின்றனால இந்த கலரை சூஸ் பண்ணி எடுத்தேன். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சாரீ. இப்போ எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு. காலையில் எல்லாம் எந்திரிச்சு விடிய காலம் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா நிறைய நாள் வந்து ஈவினிங் டைம் தான் வெளியே போகிற மாதிரியே இருக்குது. இன்னைக்கு காலையில சீக்கிரம் போகணும் அப்படின்னு கிளம்புனேன். என்னோட பெரிய பையனுக்கு டியூஷன் இருக்கு அப்படின்ட்டு அவர் +2 படிக்கிறனால டியூஷன் போகிறேன்னு சொல்லிட்டான். சின்ன மகனை மட்டும்தான் கூப்பிட்டுக்கிட்டு கோயிலுக்கு போனோம். மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி எவ்வளோ வெறிச்சோன்னு இருக்கு பாருங்க. வாக்கிங் நடக்கிறவங்க தான் சுற்றி நடந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு கலை நிகழ்ச்சியும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் நோட் பண்ணலை. விறு விறு விறுன்னு கோயிலுக்கு போயாச்சு. இப்போ கோயிலுக்கு போயிட்டு திரும்பவும் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆகிக்கிட்டு இருக்கோம்.
கோயில் முன்னாடி கலை நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதை நின்று பார்க்குறதுக்கோ இல்லை வந்து ஃபோட்டோ எடுக்கிறதுக்கோ வந்து டைமே இல்லை. பிள்ளைகளுக்கு அன்னைக்கு சாட்டர்டேனாலும் ஸ்கூல் இருந்துச்சு. அதனால் அவசர அவசரமாக கிளம்பி ஓடியாந்துக்கிட்டு இருந்தோம். வெளியே வரும்போது இப்படி எல்லா பிள்ளைகளும் குட்டி பிள்ளைக மேக்கப் பண்ணி டான்ஸ் ப்ரோக்ராமுக்காக கிளம்பி வந்திருந்தாங்க. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. நின்று பார்க்கலாம் அப்படின்னா பிள்ளைகளுக்கு ஸ்கூல் டைமாக இருக்கே அப்படின்னு யோசனையில் கிளம்பி வந்துட்டோம். கோயிலில் காலையில் 6 மணிக்கு முன்னாடியே கிளம்பி போனோம்னா சீக்கிரம் சாமி பார்த்துட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதை நினச்சி போனோம். ஆனால் என்னன்னா நாங்கள் கரெக்டாக மீனாட்சி சன்னதி கிட்ட போகையில் கால பூஜைக்காக 6:30க்கு நட சாத்திட்டாங்க. முக்கால் மணி நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துருந்துட்டு சாமி பார்த்துட்டு வந்தோம். அதாவது நம்ம சீக்கிரம் போய் சாமி பார்த்துட்டு சீக்கிரம் ஓடியாந்துடலாம் அப்படின்னு நாங்கள் நினச்சி போனது. அப்படியா நீ நினைக்கிற, எனக்காக நீ வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அங்கே முக்கால் மணி நேரம் உட்கார்ற மாதிரி ஆயிடுச்சு. என் சின்ன மகன்லாம் என் மடியில் படுத்தே கொஞ்ச நேரம் தூங்கிட்டாப்புல. அப்படியே வந்து வந்தோடனே கிளம்பி ஸ்கூலுக்கு போகிற மாதிரி இருக்கனால வீட்டில் போய் எதுவும் டிஃபன் செய்ய முடியாது அப்படின்ட்டு வரும்போதே பிடிஆரில் ஆளுக்கு ஒரு வெண்பொங்கலும் உளுந்த வடையும் வாங்கி சாப்பிட்டோம். பெரிய மகன் வந்து அப்படியே நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே டியூஷனும் போயிட்டு ஸ்கூலுக்கும் கிளம்பி போயிட்டாப்புல. பிடிஆரில் வெண்பொங்கல் டேஸ்ட்டு சொல்லவே வேண்டாம், சூப்பராக இருந்துச்சு. காலையில் வெண்பொங்கலும் உளுந்த வடையும் சாப்பிட்டா அப்படி ஒரு தூக்கம் வரும்ல, அப்படி தான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோடனே அப்படியே ஒரு மயக்கமாக இருந்துச்சு. அதாவது சாப்பிட்ட உண்ட உறக்கம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு டயர்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தேன். வந்தோடனே பையன் வந்து சின்ன மகனும் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாப்புல. பெரிய மகன் நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டாப்புல. பிள்ளைங்க வந்து ஸ்கூலில் லீவ் போடணும் இல்லை ஏதாவது ஒரு சாக்கை சொல்லி லீவ் போடுற கேரக்டர் கிடையாது. அவங்க வேலையை அவங்க கரெக்டாக பார்த்துக்கிருவாங்க. எங்கள் கல்யாண நாளோட அவுட்ஃபிட் இதுதான். எங்களோட ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அன்னைக்கு வந்து அதுக்கடுத்து பெருசாக எதுவும் வீடியோ எடுத்துக்கறல. அன்னைக்கு சனிக்கிழமை அப்படின்றனால எங்கள் நாத்தனார் நாத்தனார் மகன் வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க சிவகாசியில் இருக்காங்க, வந்திருந்தாப்புல. அவங்களோட சாயங்காலம் போல் ஹோட்டலுக்கு போவோம் அப்படின்னு நினச்சி போனது. இப்போ வந்து பெரிய பைக் இல்லாதனால 2 பேரும் ஸ்கூட்டியில் தான் போகிற மாதிரி இருக்குது பக்கத்தில். அதனால் பக்கத்துலேயா ஏதாவது ஹோட்டல் போவோம் அப்படின்ட்டு தெப்பக்குளத்து பக்கத்தில் இருக்க இந்த பிஸ்மி ஹோட்டலுக்கு போனோம். நாங்கள் போய் அங்கே வந்து ஒரு சில நேரம் போயிருக்கப்ப எல்லாம் நிறைய டிஷ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு போனப்போ எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இல்லைன்னா லேட் ஆயிடுச்சு, சாட்டர்டே தண்ணி வர்றனால அப்படின்றனால தண்ணியெல்லாம் பிடிச்சிட்டு வெளியே கிளம்ப லேட் ஆயிடுச்சு. சரி அங்கே இருந்துட்டு இன்னொரு ஹோட்டல் போவோம்னு சொல்லி முனிச்சாலை பக்கத்தில் இருக்கிற இன்சுவைன்னு ஒரு ஹோட்டலுக்கு போனோம். அங்கேயுமே வந்து அதாவது இருந்துச்சு, கேட்குறது இருந்துச்சு. ஆனால் என்னென்னா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து போயிருந்தோம்னா எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்திருக்கும் போலுக்கு. ஹோட்டல் போகணும்னு நினச்சா 7-8 மணிக்கெல்லாம் கிளம்பிடுறோம். நைட்டு 10 மணியை நெருக்கி போனோம்னாலாம் நம்ம கேட்குறது இருக்காது, அங்கே இருக்கிறத தான் சாப்பிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கல்யாண நாளுக்கு பிள்ளைக எல்லாருமே வீட்டில் நான்வெஜ் செய்யணும்னு சொன்னாங்க. வீட்டில் செய்யலை, வந்து சாம்பார், 2 வெஞ்சனம், பட்டாணி கூட்டும், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி தான் செஞ்சுருந்தேன். நைட்டு போல் ஹோட்டல் போகிறோன்றனால அங்கே நான்வெஜ் சாப்பிடுவோன்னு சொல்லிட்டு போனது. பெரிய மகன் வந்து பிரியாணி வாங்கினா, நான் புரோட்டா வாங்கியிருந்தேன், சிக்கன் மஞ்சூரியன் வாங்கியிருந்தோம். இப்படியா ஒரு சில வெரைட்டி வாங்கி எல்லாரும் சாப்பிட்டோம். பிள்ளைக மெயினாக ஹோட்டலுக்குன்னு போனாலே இந்த ஃப்ரைட் ரைஸை தாங்க கேட்குறாங்க. எனக்கு என்னமோ அவ்வளோ பிடித்தமாக இல்லை இந்த ஃப்ரைட் ரைஸு. அதனால் நான் புரோட்டா வாங்கி சாப்பிட்டேன். என்னோடய அண்ணி தான் வந்து என்ன கல்யாண நாள் அதுவுமா கேக் வெட்டலையா அப்படின்னாங்க. இந்த வருஷம் கேக் வெட்ட வேண்டாம், ரொம்ப எதுக்கு செலவழிச்சுக்கிட்டேன் அப்படின்னு யோசிச்சிருந்தோம். அண்ணி எல்லாம் வந்து கேக் வெட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி அண்ணிக்கா வா நான் கூட கேக் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. நைட்டு இது வந்து கடைக்கு போனது ஒரு 11 மணிக்கிட்ட. 11 மணிக்கு போயெல்லாம் இருக்கிறாங்க, என்ன கேக் இருக்கோ அதை பார்த்து தான் வாங்கிட்டு வந்தோம். பிளாக் ஃபாரஸ்ட் கேக் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து கழட்டி போட்டதோட சரி, இந்த பட்டு சேலையை எடுத்து கெட்டெல்லாம் நினப்பே வரல. ஹோட்டலுக்கு போகையிலையும் சரி வேறு மாதிரி இதுகளுக்கெல்லாம் போகையில் பட்டு சேலை அழுக்காயிடக்கூடாது அப்படின்றது மட்டும்தான் என்னோட யோசனையாக இருந்துச்சு. உண்மையிலே அந்த கலர் சாரீ கட்டின பிறகு ரொம்ப அழகாக இருக்க மாதிரி இருந்துச்சு. நைட்டு 11 மணிக்கு மேலே கேக் வெட்டின ஒரே ஆள் நாங்களாக தான் இருப்போம். என்னடா இவ்வளோ லேட் ஆயிடுச்சே அப்படின்னு எனக்குமே தோணுச்சு. கொஞ்சம் சீக்கிரம் வெட்டியிருந்தோம் அப்படின்னம்னா எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம், யாருக்குமே கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இருமா, சட்டையை போட்டுக்கிறேன்.
ம்.
ஆன் பண்ணிருங்க.
ஆ.
இந்த அப்படி உள்ள போட்டு விட்டுக்கோ.
ஆ.
கொஞ்சமா அப்படியா?
நெக்ஸ்ட்.
நல்லா
அவன் வாய் சின்னதான்ப்பா.
ஏய் இருடா, உங்களை கூட்டேன்.
ஆ.
அப்புறமேட்டு விட்டு இந்தாடா.
ஆ.
சரியா கொஞ்சமா குடியா? கீழே பல்லு விழுந்துரும். நீங்க வர்ற வேகத்துக்கு.
ஞாயிற்றுக்கிழமை பெருசாக வீடியோ எதுவும் எடுத்துக்கல. டெய்லரிங் வேலை இருந்துச்சு, வீட்டு வேலைகள் ஒதுக்குற வேலை அந்த மாதிரி கொஞ்சம் இருந்தனால பெருசாக எதுவும் வீடியோ எடுக்கலை. செல்வா மட்டும் வந்து ஸ்கூட்டி ஓட்டி பழகுனாப்புல. சைக்கிள் ஆல்ரெடி ஓட்டுறனால ஸ்கூட்டி ஓட்டுறதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம் இல்லை, அவன் நல்லாவே அழகாக ஓட்டிட்டான். அண்ணி வந்து ஊருக்கு கிளம்பிட்டாங்க. சண்டே ஈவினிங் தான் கிளம்புனாங்க.
கல்யாண நாள், எங்களோட கல்யாண நாளுக்கு மறுநாள் தான் தம்பி மகளோட பர்த்டே. தம்பி வந்து அண்ணியையுமே இன்வைட் பண்ணியிருந்தான். அண்ணி இங்கேருந்து அடுத்த ஃபங்க்ஷன் போயிட்டு ஊருக்கு போகையில் ரொம்ப லேட் ஆயிரும், அவங்க வீட்டுக்கு போகிறப்ப பஸ்ஸோ ஆட்டோவோ கிடைக்க மாட்டேதுன்னு சொல்லி இன்னொரு சமயம் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. அண்ணி கிளம்புன கொஞ்ச நேரத்துல நாங்களும் வந்து தம்பி வீட்டுக்கு போயிட்டோம். தம்பி வீட்டுக்கு போனால் பாப்பாவுக்கு மேக்கப் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. தங்கச்சி வந்து தலை சீவி விட்டுக்கிட்டு இருந்தா. தம்பி ஒய்ஃப் வந்து பாப்பாவுக்கு மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னடா இவ்வளோ பொறுமையாக கொடுக்குதுன்னு பார்த்தா பிள்ளை தூங்கிக்கிட்டு இருக்கு. தூங்கிக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு மேக்கப் பண்ணக்கூடாதுதான். ஆனால் குட்டி பிள்ளைகள்லாம் அப்படி பண்ணையில மட்டும்தான் பண்ண முடியும், மித்த நேரம் பண்ண விட மாட்டாங்க. அப்படியே அழகா இருந்துச்சு, அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ட்ரெஸ்ஸுக்கும் அதோட மேக்கப்புக்கும் ரொம்ப அழகா இருந்துச்சு.
அழிச்சு தூக்கி வச்சுட்டு எங்க இதுலயே வச்சுட்டு அது
சட்டையில மூணு இது இருக்குது அதுல.
அதில் அதை ஒரு ஃபேஷனாக மாற்றியாச்சா?
ஆமா, அது மீன் மாதிரி.
இப்படிலாம் ஐலைனர் இருக்கு அப்படின்றத நான் இப்பதான் பார்க்குறேன். உண்மையிலே பாப்பாவுக்கு போட்டோன்னு ரொம்ப அழகா இருந்துச்சு. பெரிய ஆளை காட்டி இந்த குட்டி பிள்ளைகளுக்கு மேக்கப் பண்ணி பார்க்கையில அவ்வளோ அழகா தனித்துவமா இருக்குங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு இதாக இருந்துச்சு. நாங்களும் விதவிதமாக போட்டோ எடுப்போம் அப்படின்னு பார்த்தா பாப்பா விளாடுற மூடில் தான் இருந்தா. சரி அந்த மட்டும் அழுகாம விளாடுறதுக்கு மட்டுமாவது யோசிக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். தம்பி கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கும் அம்மாவுக்கும், தம்பி ஒய்ஃப் வந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாப்புல. எக்ஸ்ட்ரா வந்து ரொம்ப ஆளுகளுக்கு யாருக்கும் சொல்லலை. தெருவில் இருக்கிற பையங்க வந்து கித்திகேஷோட ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி அவங்களையும் கொஞ்சம் பேர் குட்டி பையங்கள்லாம் வந்திருந்தாங்க. வேறு யாரும் இல்லை, வீட்டாளுக மட்டும்தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணோம்.
வேற உலகத்துல இருக்க போய் தூங்கி எழுந்தோடனே கதிரா குட்டி, ஹாப்பி பர்த்டே.
கலர் கலரா இருக்கா பாக்குது.
அது அங்க பலூனை தான் பாக்குறாங்க. கையை ஆட்டி பாரு, கையை ஆட்டி பாரு.
கைய பாருங்க எப்படி.
நானே எங்க அப்பா. ம். ம்.
கை வேற மாட்டேங்குது.
பண்ணுமா, என்னோட போன் எடுத்து பண்ணு.
ஏய், மெமரி ஃபுல்லு போன்ல.
நீ வீடியோ எடுக்காத, போட்டோ எடுத்து வைமா.
என்ன? ஏய், நான் எதை நான் அப்படி வைக்கல. நான் சரியான ஆளு. என்ன பயம். கேக்க தலையில கவுத்தி வச்சிட்டேன்.
பார்த்து தூக்க. தள்ள தள்ள கேட்க காமிங்க.
பாப்பா வந்து பெருசாக தெரியாது இந்த வயசுல. ஆனாலும் இதை ஒரு வீடியோவாக பாப்பால அப்போ வந்து பரவாயில்ல நம்மளோட பர்த்டே இவ்வளோ தூரம் செலப்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த ட்ரெஸ்ஸை போட்டு உக்காந்துட்டு யார் எந்த பக்கம் திரும்ப சொன்னாலும் திரும்புது. அழகாக க்யூட்டாக அதுக்கு கிடைக்கிது பலூன் கிடச்சிருக்கு, எல்லாரும் வீட்டில் நிறையா பேர் இருக்காங்க அப்படின்னு மட்டும்தான் அதோட நினப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஜாலியாக பாப்பா இருந்துச்சு.
ஆ.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ஏய், அது இந்த வா, வந்து புடி, இங்க வந்து.
அது
ஆ.
கட் பண்ணு. ஹாப்பி
கேக் தெரியுதா?
எடுக்கிற வீடியோ.
தசி கேக்கையும் இறக்கி கேக்கு தெரியுதா?
அம்மா, கம்முன்னு இருங்கம்மா.
லைட்டா கொஞ்சம் வை, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
அவ்வளவுதானே? எல்லாரும் ஊத்துங்க.
இந்தா.
சித்தி கேசு கூட்டுங்க.
சரி,
ஏய், இரு, வீடியோ அதுல இந்த வீடியோவா?
ஆமா, இங்க பாரு. ஆ, ஆ.
இருடா.
அங்க பாரு, அங்க பாரு.
போட்டு விட்டுறாடே, போதும், பேனை போட்டு விட்டு.
ஆ, ஆ, ஓகே.
நீ முத்தம் கூட சரேனுமா என்னத்து முத்தம் கூட பாப்பாக்கு முத்தம் கூட குடுறா.
அதான் இந்த கேக்குறேன்
இரு, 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 இரு.
இன்னும் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி.
ஏய் இரு இரு எடுங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் இங்க அதுதான் இங்க தாத்தாட்ட வாங்க, தாத்தா வாங்க.
கேக்கா கொடுக்குறாளே.
அம்மா, வாங்கம்மா, கொடுங்கம்மா.
அம்மா போங்க.
பாப்பா கொஞ்சம், கொடுங்க, பாப்பா கொஞ்சம் கொடுங்க.
லைட்டா லைட்டா.
லைட்டை தொடச்சு விட்டுக்கோங்க அப்பப்ப. பாப்பாவுக்கு வாயை தொடச்சு விடு
ஏய், அப்படியே ஃபேமிலி வந்து ஒரு போட்டோ எடுக்கலாம்.
இந்தாங்க, இதுல போதும், இது மட்டும் போதும்.
ஏய், கொடுங்க, ஊத்துங்க. ஏய், கேக்கா குடுறா, இதே கொடுக்காதடா.
கொஞ்சம். ஆ ஆ
ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு முடியாது.
போட்டோ இவன் எடுக்கிறான், இவன் எடுக்கிறான்.
ஏய் ஏய், அக்கா,
ஆ ஆ
நில்லுங்க நில்லுங்க. ஏய், உங்க அப்பா நிக்க சொல்ல அப்படியே.
ஆ நான் ஃபுல்லா வீடியோ தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். போட்டோ எடுக்கிறவங்க யாராவது எடுங்க.
ஏய், இங்க பாரு, இங்க பாரு.
யார் அது டாட்டா காமிக்கிறதா?
Okay, thank you.
ம்
Thank you.
ஆ
வா, வா, அங்க பாரு.
ஆ ம் எடுத்து வீடியோ எடுத்திருக்கேன்.
எப்படியா?
ம்
நல்லா இருக்கா?
அது எல்லாத்தையும் வாங்குது கொடுங்கடா.
Thanks.
ம்
கையை
ஏய்,
இங்க வா. இங்க வா, நீ ஏன் தனியா நிக்கிற?
அக்கா, இவன் தெரியும் என்னன்னு பாருங்க.
ஆ.
அண்ணே.
சாயுது சாயுது.
இங்க எப்படி இறக்கு பாரு, இங்க பாரு.
ஒண்ணுல அது உடச்சு விட்டுட்டு தான் இருக்கு. இங்க அதிராமா அலையவான் அதெல்லாம் அசர்ற ஆளானாங்க. ஏன்பா எங்கேயோ போகுது தள்ளு நந்தினிமா. உளுந்து உளுந்து எந்திரிச்சாங்க. ஆளை உளுந்து உளுந்து எந்திரிச்சுக்கிறோம். அழகி அழகி, உங்களுக்கு என்ன போடணும்? என்னமோ சொல்லுங்கள. என்ன என்ன மலண்டா? கொக்கமலன் போடணுமா?
பாப்பாவுக்கு பர்த்டே கிஃப்டாக நான் ஒரு 3 ட்ரெஸ் எடுத்திருந்தேன். மூணுமே வந்து ரொம்ப அழகழகான கலராக இருந்துச்சு. இன்னொரு சமயம் போட்டுக்கிறட்டும், இப்பயே போட்டு பாப்பா கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படின்ட்டு கையில் மட்டும் கொடுத்தாச்சு. கடைசியாக அந்த லாவெண்டர் கலர் மட்டும் போட்டாங்க, அழகாக இருந்துச்சு. அதோட ஃபோட்டோ வந்து நான் தம்ப்நெயிலில் வைக்கிறேன். இப்போ வந்து பாப்பாவோட பர்த்டே செலப்ரேஷன் பண்ணும்போது தான் யோசனையாக இருந்துச்சு, நிறைய பாட்டு ஓடி இருக்கே, அதை கவனிக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னு. பாப்பாவோட வீடியோ கிளிப்பிங் நிறைய இருந்துச்சு. ஆனால் எல்லாமே வந்து இப்படி எடிட் பண்ணல தான் தோணுது. ஃபுல்லும் பின்னாடி பாட்டு ஓடுது, சாங் வந்து காப்பிரைட் வருமே அப்படின்னு கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ வந்து கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. நைட்டு டிஃபனாக கடையில் தான் ஃப்ரைட் ரைஸும் புரோட்டா 65 சொல்லியிருந்தான். வாங்கி வீட்டில் வச்சு தான் எல்லாரும் சாப்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட கல்யாண நாள் செலப்ரேஷனும் பாப்பாவோட பர்த்டே செலப்ரேஷனும் அடுத்தடுத்த நாள் வந்தனால இந்த போஸ்ட் ஒன்றா சேர்த்து போடுற மாதிரி வீடியோ அமைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனல்.